சாமியை வேண்டிக்கிட்டு உங்களுக்கு என்னென்ன குறை இருக்கோ பூர்த்தி ஆகணும். எனக்கு இருக்கிற குறைகள் இதோடு எனக்கு நிவர்த்தி ஆகணும். இதுக்கு மேற்பட்டு எனக்கு குறைகள் வரக்கூடாது. தெய்வத்தை மனப்பூர்வமாக பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அப்படியே அடக்குமுறையில் இருக்குது, கூட்டம் வர மாட்டேங்குது, குறி சொல்ல முடியல, எதுவும் விருத்தி இல்லை. சரி உட்காருங்க. பேருமா? புரியல. நிஷா. தாயார் பேர்? குலதெய்வம்? கோரிக்கை? கணவன் மனைவி பிரச்சனை. சரி உட்காருங்க. மாந்திரிகம்ன்றது விடுபடணும்னா இந்த கசப்பு சம்மந்தப்பட்ட பொருளால் வேப்ப எண்ணெயில் தீபம் படும்போது அந்த மாந்திரிக பிரச்சனைன்றது வெளிப்படும். தலையை இருபத்தி ஒரு வாட்டி சுற்றிட்டு அதே உருவ பாவையில் வச்சிரு. துமட்டிக்கா இருக்கும், துமட்டிக்கா எல்லாரும் கையில் எடுத்துக்கங்க. துமட்டிக்கா இருக்கிறவங்க மட்டும் கையில் எடுத்துங்க. துமட்டிக்கா இருக்கிறவங்க மட்டும் கையில் எடுத்துக்கிட்டு ஒன்பது வாட்டி, இப்போ நீங்கள் இந்த பக்கம் சுற்றுனீங்கன்னா ஆப்போசிட்டில் ஒரு ஒன்பது வாட்டி இந்த பக்கம் சுற்றணும். எலுமிச்சை பழம் சுற்றினா ஆப்போசிட்டில் சுற்றணும். ஒன்பது வாட்டி. என் அம்மா வராகி இருக்கிறாங்க, சீறி வருவா, எத்தனை நாள் செய்கிறோம் பார்க்கலாம்னு சொல்லிட்டு அவகிட்ட போய் நல்லது வேண்டுறமோ இல்லையோ, அவன் கெட்டு போனோம் இவன் கெட்டு போனோன்னு வேண்டுறது தான் அதிகம். எதிரிகளை தும்சம் பண்ணக்கூடிய படை தளபதின்னு சொல்லக்கூடிய தேவதை தான் அசுர வராகி. அதாவது அசுரர்களை வதம் செய்யக்கூடிய வராகி. அசுரர்கள்லாம் என்னன்னா நம்மளோட எதிராளிகளை ஓட ஓட விரட்டக்கூடிய தேவதை தான். எதிரி பிரச்சனை இருக்கிறவங்க கண்டிப்பாக வராகியை நம்ம வணங்கிக்கலாம். எதிரி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு வராகி வந்து ஒரு முக்கியமான ஒரு தீர்வாக கொடுக்கும். அதுக்கு மேற்பட்டு எங்கேயும் காணப்படாத திருநெல்வேலியில் மட்டும்தான் இருக்கும். சுடலமாடன்னு சொல்லக்கூடிய தேவதை இங்கே இருக்கும். அனிதா. குலதெய்வம்? தாயார் பேர் மல்லிகா. சரி, என்ன குறைக்குமா? பில்லி சூனியங்கள்ன்றது மாந்திரிகத்தில் அகப்பட்டிருக்குங்க. சரி, நிவர்த்தி பண்ணணும். சரி உட்காருங்க. பாபு. தாயார் பேர் என்னப்பா? ஜெயலட்சுமி. குலதெய்வம் கன்னியம்மன். என்ன பிரச்சனை? புரியல. ம், புத்திர பாக்கியம், தொழில் விருத்திக்காக. சரி உட்காருங்க. சொல்லுங்கம்மா, பேர் என்ன? சாந்தி. தாயார் பேர் கனகம்மா. சரி, குலதெய்வம் முனீஸ்வரன். என்ன கோரிக்கைம்மா? இந்த வழக்குன்றது உங்களுக்கு தீரணும் செய்வினையில். சரி, வேண்டிட்டு உட்காருங்க. உங்கள் பேருப்பா? கமாலுதீன். கமாலுதீன். தாயார் பேர் பரிதாபேகம். சரி, ஹல்லா. இது கோரிக்கை மூணு வருஷமா அந்த பிரச்சனை இருக்கு. அந்த மாந்திரிகத்திலிருந்து விடுபடணும். சரி உட்காருங்க. முருகன். தாயார் பேரு லட்சுமி. குலதெய்வம் முனீஸ்வரன். என்ன கோரிக்கை? நில பிரச்சனை, கடன் பிரச்சனை. சரி, வேற இது தீரணும்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. உட்காருங்க. ஜோதியா? ஜோதி. தாயார் பேர் என்ன? சின்ன பொண்ணு. குலதெய்வம் பச்சையம்மன். கோரிக்கை? சண்டை போட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்களா? திரும்பி போய் வாழணும்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. பொண்ணு வந்திருக்கா? பொண்ணு வரலை. பொண்ணுக்காக நீங்கள் வேண்டிட்டு உட்காருங்க. சரி உட்காருங்க. பேரு? எல்லையப்பன். எல்லப்பன். குலதெய்வம் எல்லையம்மா. தா- தாயாரோட பேரு? கோரிக்கை? கால் பிரச்சனை. அந்த கால் பிரச்சனைன்றது தீரணும். வேற? உட்காருங்க. புரியல. தாக்கீர். ஜாக்கினா? சரி, ஜாக்கின். தாயார் பேரு? சரி சரி, குலதெய்வம். சரி, கோரிக்கை? மனைவி சேரணும், தொழில் விருத்தி ஆகணும். சரி உட்காருங்க. புரியல. ஷேக் முகமது. தாயார் பேரு? ஹபி. சரி, கோரிக்கை? சரி உட்காருங்க. புரியல. தாயார் பேரு? சரி, கோரிக்கை? என்ன தொழில் பார்க்குறீங்க? டிரைவரா? மளிகை கடை வச்சிருக்கீங்களா? தொழில் விருத்தி ஆகணுமா? வேற? மாந்திரிக பிரச்சனை இருக்கு, மாந்திரிக பிரச்சனை விடுபடணும். சரி உட்காருங்க. ராமதாஸ். தாயார் பேர் என்னப்பா? புரியல. ரத்தினமணி. குலதெய்வம் வெள்ளிமலை. புரியல. சீனிவாசன். தாயாரோட பேரு கிரிஜா. குலதெய்வம் தச்சன் தச்சம்மன் காளி. சரி, கோரிக்கை?
செய்வன கோளாறு இருக்கு, எதிரிங்க பிரச்சனை இருக்கு, உடம்பு சரி
மாந்திரிக பிரச்சனை, எதிரி பிரச்சனையிலிருந்து விடுபடணும், உடல் கோளாறு.
உடம்பு சரியில்லாம இருக்கு,
சரி உட்காருங்க.
தொழிலும்.
சரி ஓகே, வேண்டிட்டு உட்காருங்க.
குருசாமி, லட்சுமி அம்மாள்,
குருசாமி. தாயாரோட பேரு? குலதெய்வம்? குலதெய்வம் கணபதி.
கணபதி,
கோரிக்கை?
பச்சையம்மாள்.
கோரிக்கை கோரிக்கை.
புத்தி வழி வரல, கடன் பிரச்சனை, பையனுக்கு உடம்பு சரியில்லை.
சரி வேண்டிட்டு உட்காருங்க. பேர் சொல்லுங்க. புரியல. சேகர். சங்கர். குலதெய்வம்? தாயாரோட பேரு? கோரிக்கை? கடன் பிரச்சனை, கொடுத்த பணம் திரும்பி வரணும். சரி வேண்டிட்டு உட்காருங்க. புரியல. சுந்தர் ராஜா. தாயாரோட பேரு? முருகன். தாயாரோட பேரு? புரியல. சீதாலட்சுமி. குலதெய்வம் ஐயனார். கோரிக்கை? தடங்கல் ஆயிட்டு இருக்கு வீடு கட்டுறது, அது தடங்கல்ல இருந்து விடுபட்டு ஜெயமாகணும். சரி உட்காருங்க. பையனோட பேரு? ஜெயராஜ். சரி, சரி, அவங்களுக்கும் வேண்டிட்டு உட்காருங்க. பேர் சொல்லுப்பா.
வீரேந்திரா.
புரியல.
வீரேந்திரா.
வீரா வீரேந்திரா.
வீரேந்திரா.
குலதெய்வம்
படுவீடு எல்லாம்.
படவேடு எல்லையம்மன். சரி, கோரிக்கை?
அவருக்கு உடல் பாதி, வீட்டில் பிரச்சனை, நிறையா கடன் இருக்கு.
தாயார் பேர் சொல்லுங்க.
முனியம்மா.
சரி, உட்காருங்க.
வெங்கடேசன்.
வெங்கடேசன். குலதெய்வம்
ஜடாமுனீஸ்வர்.
ஜடாமுனீஸ்வரன். தாயாரோட பேர் என்னப்பா?
அபிராமி.
அபிராமி. கோரிக்கை?
கோரிக்கை ஐயா, ரொம்ப வருஷங்களா எங்களுக்கு seivinai பிரச்சனை தொடர்ந்து வந்துட்டே இருக்கு. அப்பா இறந்துட்டாரு. அப்பா போனதுலேருந்து இது இருபது கிட்டத்தட்ட இருபது வருஷம் ஆகுது.
அப்பா இறந்து எத்தனை வருஷம் ஆகுது? சரி
அப்பத்துலேருந்து எங்களுக்கு வளர்ச்சியே இல்லை, எங்களுக்குன்னு யாரும் இல்லை.
சரி.
எந்த வேலையை எடுத்தாலும் என்ன நான் ஒருத்தியே எல்லாமே செய்யணும். என்னை வளர விட மாட்டேன்றாங்க டோட்டலாகவே. ரெண்டாவது குலதெய்வம் எனக்கு தடைப்பட்டு நிற்கிது. ரெண்டாவது இஷ்ட தெய்வமும் எனக்கு துணையாக இருக்க மாட்டேங்குது. நான் எந்த வேலையை எடுத்தாலும் எனக்கு ரொம்ப கஷ்டங்களாக இருக்கு. இது வரையும் நான் ரொம்ப இழந்துட்டேன். நான் இனிமேல் வாழ்றதா இருக்கிறதான்னு தெரியாத ஒரு நிலையில தான் இருக்கேன். நிறைய என்னை ஏமாந்துட்டேன்.
தாயார் பேர் திருப்பி சொல்லுங்க. தாயாரோட பேர் திருப்பி சொல்லுங்க.
அபிராமி.
குலதெய்வம் ஜடாமுனீஸ்வரன்.
ஜடாமுனீஸ்வரர்.
உன் பேர்?
வெங்கடேசன்.
சரி, வேண்டிட்டு உட்கார்.
அருண் பாரத்.
அருண் பாரத். குலதெய்வம் மகா காளி.
குலதெய்வம் மகாகாளி.
சரி, தாயாரோட பேர்?
ராணி.
ராணி. கோரிக்கை?
எல்லாத்தையுமே
எல்லாமே இழந்தாச்சு. சரி, உட்காருங்க.
மனைவிக்காக வந்திருக்கேன்.
பேர்? உங்கள் பேர்?
என் பேர் அருண்.
அருண். குல குலதெய்வத்தோட பேர்?
மனைவிக்காக வந்திருக்கேன். பூங்காளி அம்மன்.
பூங்காளியம்மன். தாயாரோட பேர்?
அவங்க மனைவியோட தாயார் பேர் சுசீலா.
உங்களோட தாயார் பேர் சொல்லுங்க.
ஏன் அம்மா அம்மணி.
அம்மணி. கோரிக்கை?
மனைவிக்கு மனநல ஏவல் மாதிரி இருக்கு. ஏவல் pillisuniyam இல்லை வரலைங்க.
மனைவி வந்திருக்காங்களா? வரல.
நாங்கள் டைவர்ஸ் ஆகி அவங்க வீட்டில் இருக்காங்க.
எங்கே இருக்காங்க இப்போ?
டைவர்ஸ் ஆகி பிரிஞ்சிருக்கிறோம்.
என்ன பண்ணுது?
ஏவல் மாதிரி இருக்கு. அவங்க ஏதோ பேசிக்கிட்டே இருக்கிறாங்க, பேசிக்கிட்டே இருக்கிறாங்க.
அவங்க பாட்டு தானாக பேசிகிட்டே இருக்காங்க. ம்.
பிரிஞ்சிருக்கிறோம். டைவர்ஸ் ஆகி பிரிஞ்சு அவங்க வீட்டில் தான் அவங்க இருக்கு.
பிரிஞ்சு எத்தனை வருஷம் ஆகுதுப்பா?
இப்போ மூணு வருஷம் ஆச்சு.
மூணு வருஷம் ஆகுது. சரி, உட்காரு.
ஆ சரி.
பேர்?
ஹரிகிருஷ்ணன்.
புரியல.
ஹரிகிருஷ்ணன்.
ஹரிகிருஷ்ணன். தாயாரோட பேர்?
சோலையம்மாள்.
குலதெய்வம் படவேடு ரேணுகாம்பாள்.
படவேடு ரேணுகாம்பாள்.
கோரிக்கை?
இடம் விற்கணும்னு வந்தோம் சாமி. ஏற்கனவே ரெண்டு வா ரெண்டு பௌர்ணமி சொன்னீங்க, ரெண்டு பௌர்ணமி முடிஞ்சிருச்சு.
ம்.
இதுக்கப்புறம் அதுதான் என்னன்னு கேட்கலான்னு வந்தோம்.
தாயாரோட பேர் என்ன சொன்னீங்க?
சோலை அம்மாள்.
சோலை
சோலை அம்மாள்.
சோலையம்மா. என்ன பிரச்சனை சொன்னீங்க?
இடம் விற்கிறது தொடங்க.
இடம்ன்றது விற்பனை ஆகணும். எந்த இடம்? காலி இடமா இல்லை வீடு கிடையாது கட்டியிருக்கியா?
வீடு இருக்கு, நாங்கள் அங்கே தான் இருக்கோம். வீடு
வீடு கட்டியிருக்கிற யார் பேரில் இருக்குது?
எங்கள் ரெண்டு பேர் பேரில் தான் இருக்கு வீடு.
ரெண்டு பேர் பேரில் இருக்குது. அதில் என்ன பிரச்சனை வருது?
இடம் சேல்ஸ் பண்ணலான்னு பார்த்தா ரொம்ப ரேட்டு ரொம்ப கம்மியாக கிடைக்குது.
எந்த ஊர் பணி?
வந்தவாசி.
வந்தவாசியில் எந்த இடம்?
வந்தவாசி பாலோடியா தெரு.
கிராமத்தில் இருக்கியா? ஆ, சிட்டியில் இருக்கிற.
இல்லை, சிட்டி மெயின் ரோடு பாலோடி.
பேர் வந்து உங்கள் பேரில் தான் இருக்குது. ஆனால் அந்த இடம் வந்து யாரும் வாங்க மாட்றாங்க.
ஆ, எங்கள் ரெண்டு பேர்.
அவங்க என்ன ரேட்டு கேட்குறாங்க, நீ என்ன ரேட்டு கொடுக்குற?
அவங்க இருபது ரூபா இருபத்தஞ்சு ரூபா கேட்குறாங்க, நாங்கள் ஒரு நாற்பது ரூபா எதிர்பார்க்குறோம்.
இருபத்தஞ்சி லட்சமா? இருபத்தஞ்சி லட்ச ரூபாய்க்கு அவங்க கேட்குறாங்க, நீ நாற்பதுக்கு கேட்குற. அங்கே விற்கிறவங்கள எவ்வளோக்கு விற்கிறாங்க?
அங்கே விற்கிற முதல்ல ஒரு பார்ட்டி ரேட்டு கேட்கும்போது எங்களுக்கு யாரும் கிடையாதுன்ற கோசம் அவங்க முதல்ல அறுபது லட்ச ரூபா கேட்டாங்க. அப்போ கொடுக்க நான் விட்டேன், கொஞ்சம் நிலமை சரியில்லைன்றதுனால கம்முன்னு விட்டேன். அதுக்கப்புறம் இப்போ எங்களுக்கு யாரும் கிடையாதுன்னா நாங்கள் ரெண்டே பேர் தான், அப்பா அம்மா கிடையாது, சொந்தக்காரங்க யாரும் வரது கிடையாது. அதனால அவங்க இஷ்டத்துக்கு அவங்க பேசுகிறாங்க, ஆள் யாரும் கிடையாதுன்றதுக்கோசம்.
அந்த வீட்டில் நீங்கள் குடியிருக்கீங்களா?
ஆமாம்.
ஊமத்தேங்காய் கொடுத்துருக்காங்களே, அந்த மாதிரி ஒரு ஊமத்தேங்காய் தனியாக ஒன்று வாங்கிக்க.
ஆ
வாங்கிட்டு வீட்டு வாசப்படி, நடு வாசப்படி இருக்குல்ல, இந்த நடு வாசப்படிக்கிட்டு உள்ளே இருக்கிற விதையை எல்லாத்தையும் எடுத்துட்டு, விதையை எடுத்துகிட்டு வேப்ப எண்ணெய்ன்னு சொல்கிறாங்கல்ல, இந்த வேப்ப எண்ணெயை உள்ளே ஊற்றிடு. வேப்ப எண்ணெயை ஊற்றி பஞ்சு திரி வாங்கிக்க. என்ன பண்ணுற, சனிக்கிழமை நாளில், வாரத்தில் ஒரு நாள் சனிக்கிழமை நாள், இந்த சனிக்கிழமை நாளில் என்ன பண்ணுறேன்னா எடுத்துகிட்டு வந்து வீட்டு வாசப்படிக்கு முன்னாடி ஏற்றிட்டு, புரியுதா?
விளக்கேற்று.
ஆமாம், ஒரு மூணு வாரம் இல்லைன்னா நாலு வாரம், புரியுதா? மூணு வாரம் நாலு வாரம் ஏற்றிட்டு என்னன்னு பாரு. ஓகே. முனீஸ்வரன் கோரிக்கை, கணவனை திருத்தணும், கணவனை சரி வழிக்கு கொண்டு வரணும், கணவனை திருத்தி குடும்பத்தில் ஒன்று சரிச்சு கொண்டு வரணும். சரி உட்காருங்க. பேருப்பா?
அமரேஷ்,
அமரேசன். குலதெய்வம்?
முனீஸ்வரன், ஜெயந்தி.
தாயார் பேர்? கோரிக்கை?
தங்கச்சி நைட்டெல்லாம் தூங்க மாட்றா, பயந்துட்டே இருக்கா.
தங்கச்சியோட பேர்?
ஆர் கலா.
வந்திருக்காங்களா? என்ன பிரச்சனைமா? எங்கம்மா? சரி, பக்கத்து வீடா?
என் ஃப்ரெண்டு ஒரே ஊர் தான், இறந்துட்டாரு.
ஆ
அதுலேருந்து அவன் அந்த அண்ணன் இருந்தாக்கா நல்லா இருந்திருப்பாரு, இப்போ எங்கன்னா போயிருப்பாரு அப்படின்னு நான் இவ்வளோ நினச்சி நினச்சி பயப்படுறா.
ஆ
அப்படியே அழுகுறா. நைட் ஆனா தூங்க மாட்டான்.
அதே நினைப்பா இருக்கு.
அதே பேசிட்டு இருக்காங்க, அதுலேயே பயந்துட்டு இருக்காங்களா?
அவங்க வந்து சூசைட் பண்ணிட்டாரு, சூசைட் பண்ணி இறந்துட்டாரு.
சூசைட் பண்ணிட்டாரா?
அதே ஞாபகம் நம்மளும் அந்த மாதிரி ஆயிடுமோ அப்படின்ற மாதிரி
அதே கிளியாவே இருக்கு, அதே பயமாகவே போயிட்டு இருக்கு. சரி உட்காருங்க. பேருமா?
ஹேமலதா.
ஹேமலதா.
அம்மா பேர் திலகவதி.
திலகவதி. தாயார் பேரு?
திலகவதி.
திலகவதி. தாயார் பேரு?
ஐயனார் குலதெய்வம்.
ம். கோரிக்கை?
ஏவல் பிரச்சனை.
ம்
குலதெய்வம் வீட்டுக்கு வரணும்.
ம் சரி உட்காருங்க. ஜெயக்குமார். தாயார் பேரு? குலதெய்வம்? கோரிக்கை? கோயில் பிரச்சனை. சரி உட்காருங்க. பேருமா?
மாரியம்மன்.
மாரியம்மன். குலதெய்வம்?
குலதெய்வம் முனீஸ்வரர்.
முனீஸ்வரன். கோரிக்கை?
என்னோட கோயில் கட்டியிருக்கிறேன். நான் எல்லாரையும் வளர்த்தி விட்டேன். இப்போ என்னை அந்த இடத்துல வளர விட்டாத என்னை வந்து தோல்வி அடைகிற மாரி ஆயிடுச்சு.
என்ன கோயில் வச்சுருக்கிறோமா?
அங்காளம்மன் கோயில்.
அங்காளம்மா கோயில் வச்சிருக்கோம்.
அங்காளம்மா சிவன் இருக்கிறாரு.
ஏழு கன்னிங்க இருக்கிறாங்க.
அப்படியே அடக்குமுறையில் இருக்குது, கூட்டம் வர மாட்டேங்குது, குறி சொல்ல முடியல, எதுவும் விருத்தி இல்லை.
ஆ ஆ எல்லாத்தையும் கட் பண்ணிட்டாங்க.
சரி உட்காருங்க. பேருமா? புரியல. நிஷா. தாயார் பேர்? குலதெய்வம்? கோரிக்கை? கணவன் மனைவி பிரச்சனை. சரி உட்காருங்க. பேர்?
கார்த்தி.
கார்த்தி. தாயார் பேர்?
செல்வி.
குலதெய்வம்?
மங்களம்.
கோரிக்கை?
நீ செய்வன போனது உடம்பு பிரச்சனை, காலெல்லாம் வீங்கி போகுது.
எவ்வளோ நல்லா கால் வீங்கி போயிருக்குப்பா?
ஒரு வருஷமாக போன புரட்டாசிலேருந்து போன புரட்டாசிலேருந்து ஒரு வருஷமாக வயிறு உப்பசமாக கால் வயிறு உப்பசமாக கை காலெல்லாம் வீங்கி போய் ரெண்டு காலும் வீங்கி போய் அடி அடி
புரியல. இந்த இடத்துல மட்டும் தான் வீங்கியிருக்கா, வேற எந்த இடத்துல வீங்கியிருக்கு? கை காட்ட. ம் ம்
ஒரு வருஷமா நாற்பது கிலோ இருந்தால் அப்படியே எண்பது கிலோ ஆகிட்டேன். எனக்கு அப்படிதான், எங்கள் அம்மாவுக்கு அப்படிதான்.
எரியுதா?
எரியுது, அப்படியே குத்துது காலில், அப்படியே தானாகவே கொப்பளம் போட்டு புண்ணாகி போய் சீவு
சீவு வருது.
அமாவாசை ஒரு வாரம் இருக்கும்போது ரொம்ப ஓவர் ஆகிடும்.
காலும் வீங்கி காலும் பெருசாக.
அப்புறம் தான் ஜிஎம்சி இது அமெரிக்கா டாக்டர் கூட பார்த்துட்டாங்க. ஆறு லட்ச ரூபாய் செலவாயிடுச்சு. ஆனால் ஒன்றுமே எந்த மாற்றம் இல்லை. பிஞ்சு குழந்தைங்கிற மாதிரி இருக்காங்க. எந்த பழக்கம் கிடையாது.
தீர்த்துட்டா போதுமா?
ஆ
எவ்வளோ செலவு பண்ணுறது, எந்த பணம்
எவ்வளோ செலவு பண்ணியும் ஹாஸ்பிட்டல் போனால் வந்துட்டாங்க.
ம்.
இது அவன் காலெல்லாம் பெருசாக வீங்கி போய் மூச்சு வராது.
யூடியூப்ல யூடியூப்ல இருக்கிற ராத்திரிலாம் பார்ப்பாரு. நாடகம் நேரத்தில் சும்மா
பேர் என்ன?
கார்த்தி.
தாயார் பேர்?
செல்வி.
குலதெய்வம்?
மங்களம். எனக்கு அப்படிதான், எங்கள் அம்மாவுக்கும் அப்படிதான்.
முன்னாடி வந்து நில்லு. மீதி எல்லாரும் அப்படியே உட்காருங்க. மீதி எல்லாரும் அப்படியே உட்காருங்க. வழி விடுமா அவருக்கு? சொல்லிட்டு வர கூட அப்படியே தீபம் போடலாம். எந்தெந்த நாளில் போடலாம்னா, ஒன்று வியாழக்கிழமை போடலாம். அதை விட்டால் சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை. வியாழன், சனி, ஞாயிறு, இந்த மாதிரி முடிஞ்ச அளவுக்கு வாரத்தில் வாரத்தில் நம்ம போட்டுட்டு இருந்தால் சரி. வாரத்தில் எதனா ஒரு நாள் தேர்ந்தெடுத்துட்டா போதும். ஒன்று வியாழக்கிழமை, இல்லைனா சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை. முடிஞ்ச அளவுக்கு எங்கன்னா ரோட்டு பக்கமே இருக்கும் நிறைய ஊமத்தேங்காலாம். அந்த ஊமத்தேங்காயை மட்டும் பறிச்சுட்டு வந்து உள்ளே இருக்கிற விதையை மட்டும் எடுத்துகிட்டு வேப்ப எண்ணெயில், வேப்பெண்ணெய் வந்து கசப்பு, மாந்திரிகம்ன்றது விடுபடணும்னா இந்த கசப்பு சம்மந்தப்பட்ட பொருளால் வேப்ப எண்ணெயில் தீபம் போடும்போது அந்த மாந்திரிக பிரச்சனைன்றது வெளிப்படும். புரியுதா? அது வந்து முள்ளுக்காயின்னு சொல்லுவாங்க. அந்த ஊமத்தேங்காயில் நிறைய விஷயங்கள் உண்டு. அதை மட்டும் போட்டிங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நூற்றுல ஒரு முப்பது நாற்பது சதவீதம் வந்து குறையும்.
பாத்திரத்துக்கு வெளியே.
வீட்டு வாசப்படிக்கு முன்னாடி, வீட்டு வாசப்படி இருக்குன்னா வீட்டு வாசப்படிக்கு முன்னாடி ஊமத்தேங்காயை எடுத்துட்டு உள்ளே இருக்கிற விதையை மட்டும் எடுத்துடணும். அதை எடுத்துடலாம், விதையை எடுத்துடலாம். விதையை எடுத்துட்டு வேப்ப எண்ணெயை மட்டும் உள்ளே ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் போடலாம். சரியா?
சரி பெற்ற மொழி வாகனம் ஏறி வந்து முன்னே சிங்க வரச முருகனால் வாகனேசி முனி ஸ்ரீ வணங்கார் மேகமன் கஞ்சா கணபர் பேர்பட்ட சேமஞ்சன் யாரும் ரங்கணேஸ்வரவை சின்ன விஷயம் வந்து பாதம் போட்டு வந்து சிறந்த பாடை வந்து தம்ம வாக்களு மாலதேய மலர் அடிய நானடி வடஞ்சம் சந்திரவாக தியானம் செய்ய சரஸ்வதியும் சாமுண்டி வரவாங்க சின்னவருக்கு முருகாயசிரமம் அப்பா வீட்டிருப்பவங்க நம்மை வென்று மன்று காத்திருப்பார் கலிவந்து அங்களும் பாத்திருப்பாள் யான் பாசங்கள் கோத்திருப்படிங்க ஆளும் செய்ய உதவுமே. ஜெய ஜெய கணேச வாஜமணிய வாஜய மாத்து முருகா வாஜ நான்கு சிறுவாக்கருவாய் ஐயம் கணபதி சப்பும் கணபதி சகலமும் சொன்னார் கோயில் மோசமாக சுவாக்கு வெளியன் முகமும் வேசனம் திங்கள் திசை தேவன முகம் நான் ஒரு புலி மெதிர ஒரு பணியாக ஓம் படாரி மாச்சுவாயி மேற்கே விநாயகர்கள் மேற்கு நாடகம் வடக்கே வரங்கடம் வடக்கு மையாளிகள் கிழக்கே பிடாரிகள் கிழக்கு முதலிக ஓம் அன்னைங்க வையவனான ஏவல் பில்லி சூனியங்களை கட்ட கிட்ட முட்டும் முட்டும் முடியும் உள்ளங்கள் இருக்க பதவரண்டு போதற்காக ஆறு மக்க விரல் மக்க கடக்கிறாங்க வரக்க முழங்கால் முக்கணங்க காரை ஆதிவனாங்க தொப்புள் துர்கே காக்க இடது பக்கம் தோல் எம்புமா காக்க வலது பக்கம் வலது சங்கரங்காக்கை முதுகு முத்த விநாயக காக்க படாரிய முதம் காக்க பல்லு பகுதி காக்க நாக்கு நாராயணன் காக்கை உச்சி உருமா காக்க தலை காக்கை இத்தனை பேரையும் காவலாகடி அகோர வீரபத்ரா உன்னை கவசமான அமைச்சோட மந்திரத்தை உச்சரித்து பாத்தனா கட்டினேன் நாட்டை கட்டினேன் நகரம் ஆவசரி கட்டினேன் கம்பதிலான கட்டில கட்டினேன் வில்லியான விசிறடிக்கேன் அம்மிக்கல்ல மிஜா கட்டினேன் ஆடுகின்ற மாமா சேம கட்டினேன் சீரி வரும் சிங்கத்தை சிங்கன கட்டினேன் பாயிரம் தானே கட்டினேன் கொல்லாரை குத்தன் குடலாம் கட்டினேன் என் மாத்தானே பிரம்ம கட்ட அருத்தல குருசாமி கட்ட விட்டு ஓம் காளியானே ஓம் படாரேனே ஓம் நமச்சிவாயி அகோர வீரபத்ர காளி விருத்த சடையும் மூன்று கண்ணம் இரண்டு மேனியும் ஆயிரங்கையும் முந்திரிச்சொலும் நேரிய வேதாளமும் குந்தமும் பாசபந்தமும் காப்பு கங்கணமும் கடவாளும் வால்யமும் டங்கை உடுக்கை வீரதண்டாயுதமும் கையில் பிடித்து பூத படைசுயே பேய்முனியுடன் பாபா ஆனந்த பதரகாளியை நாமே வேத்த சடமையில் நோக்கியருமும் எதிர்த்தெவரையும் இளம்பரையற்றியும் சவுந்தரமேனியும் சிரித்த முகமும் சீரிய பார்வையும் சிங்கப்பல்லும் காதில் ஓலையும் கழுத்தில் மாங்கல்யமும் பட்டு பாவாடையும் பரமாபரணமும் முறுக்கின தலைமுறையும் கையில் விழும் தாங்கியங்கள் அங்கையங்கள் அபிஷேகனையை தூரம் அதிர்ஷ்டன் பாபா சிங்க வாகன மேலேறி கையில் பூதப்படைச்சு பேயுணரன் பாபா உன்னையும் என்னையும் படைத்த ஆதிபுரம் ஸ்ரீகன் பிரஷ்னமாக தேவி எல்லாம் ஏற்றுடை மாசான கரை வாழ்ந்திரும் பிசாசும் பிசாசுகளுக்கெல்லாம் பெருங்க முடியும் கருத்தெல்லும் காட்டீரை ருஷினி உருத்து பார்க்க உக்ரமுனிகளும் கொள்ளிய தெலுங்கு உடல் விஷப்பாம்பும் பல்லிடமெல்லாம் படைந்த விரிந்து பட்டு பட்டு பறை ஏறி வெட்டி வெட்டி வேரை கலைத்திரு முட்டி முட்டி முடிக்கிய முட்டு கட்டு கட்டு கடுகுவே கட்டு கட்டு கட்டின் மற்றானை கட்டு முத்து குத்தன் குருவேல் முனையால் பற்று பந்தடை கண்பிய பந்தடை வெண்ணபுரம் வேலாதுதா அடி அடி பிடி பிடி எழடி சுடு சுடு பார்த்திரம் பேய்களை பார்வை அறுத்துரு கெத்துநாசம் தலையை முட்டு புத்திரநாயக்க புனிதர் வருவாய் எங்கிருந்தாலும் மனிதர் வருவாய் எங்கிருந்தாலும் மனிதர் சங்கிலி போட்டு சதத்திரியை தொக்கு மான்மயிலம் துதா பாபா ஐயா இடம் ஆறுமுக துதா வையாபுர வந்தவனே வடிவேல் அவசம் மந்திரி வருவாய் அடியேன் அழைக்கன்புடன் பாபா. ஓம் மலையாள பகவதி ஆதிசக்தி அனந்தாயி அம்மா பாபா முத்தாண்டவிரி உமாமகேஸ்வரி சத்ரு சங்கரி சாம்பவி சடாதிரி நவதுர்கா மகாகாளி ஹையும் கிளியும் சவும் ரசாலம் கல்யாணி தேவியன் வாக்கில் மனதில் மலையாள பகவதியம் முகேஸ்வார். ஓம் பரமேஸ்வரி ரேணுகாதேவி மகாமாயி சூலி கபாலி டங்கை டம்காரம் வேப்பிலை விச்சர்வாள் மட்டவர்ணேன் பாபா முத்துமாரி அண்டரண்ட பகிர்வி சுந்தரதுர்கி நீதி கபாலி நான் நினைத்த பேரை இன்னாரை உஞ்சலத்தை கத்தி கொண்டு சுவாகை ஹரி ஓம் நமோ பகவதி கௌரி பஞ்சாட்சரி சர்வலோக பிரசங்கரி மகாமோகினி ஹையும் கிளியும் சவும் ரசாலம் கல்யாணி தேவியன் வாக்கில் மனதில் மகாமோகினியை முகத்தின் சுவாகை ஹர ஹர மோகினி சவ்வுங்கள கிருஷ்ணமோகினி மபமாயத்திரம் பாபாரின் பாலை மோகினி உன் முகம் கண்டவர் முசானார் போல் என் முகம் கண்டவர் என் முசமாக உணர்வு வசி வசி தேவி ஹர ஹர மோகினி செவ்வங்களை கிருஷ்ணமோகினி மபமாயத்திரம் பாபாரி.
சாமியை வேண்டிக்கிட்டு உங்களுக்கு என்னென்ன குறை இருக்கோ பூர்த்தி ஆகணும். எனக்கு இருக்கிற குறைகள் இதோடு எனக்கு நிவர்த்தி ஆகணும். இதுக்கு மேற்பட்டு எனக்கு குறைகள் வரக்கூடாது. தெய்வத்தை மனப்பூர்வமாக பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. கோரிக்கை மனப்பூர்வமாக வேண்டிகிட்டே இரு. கருப்பசாமி, எல்லார் கையிலும் எலுமிச்சை பழம் இருக்குல்ல, அந்த எலுமிச்சை பழத்தை மட்டும் கையில் எடுத்துக்கங்க. தலையை இருபத்தி ஒரு வாட்டி சுற்றிக்கணும். தலையை இருபத்தி ஒரு வாட்டி சுற்றிட்டு அதே உருவ பாவையில் வச்சிரு. துமட்டிக்கா இருக்கும், துமட்டிக்கா எல்லாரும் கையில் எடுத்துக்கங்க. துமட்டிக்கா இருக்கிறவங்க மட்டும் கையில் எடுத்துங்க. துமட்டிக்கா இருக்கிறவங்க மட்டும் கையில் எடுத்துக்கிட்டு ஒன்பது வாட்டி, இப்போ நீங்கள் இந்த பக்கம் சுற்றுனீங்கன்னா ஆப்போசிட்டில் ஒரு ஒன்பது வாட்டி இந்த பக்கம் சுற்றணும். எலுமிச்சை பழம் சுற்றினா ஆப்போசிட்டில் சுற்றணும். ஒன்பது வாட்டி. ஒன்பது வாட்டி சுற்றிட்டீங்களா? பாவையில் எடுத்து வச்சுருங்க. எல்லார் கையும் இப்படி இருக்குல்ல, ரைட் ஹேண்ட் சைடு இருக்கிற கையை லெஃப்ட் சைடில் இப்படி வச்சுக்க. எடுத்து இந்த பாகத்தில் லெஃப்ட் சைடு இந்த காலில் வச்சுக்கணும். தோள்பட்டையில் இந்த காலில் இந்த இடத்துல வச்சுக்கணும்.
அந்த பக்கம் கையெடுத்து வச்சுட்டு குலதெய்வத்தோட பேரை மட்டும் மனசில் சொல்லிகிட்டே இருக்கணும். குலதெய்வத்தோட பேரை மட்டும் மனசில் சொல்லிகிட்டே இருங்க. அவங்க அவங்களோட குலதெய்வத்து பேரை மட்டும் மனசில் சொல்லிகிட்டே இருங்க. இந்த பக்கம் வச்ச கையை இந்த பக்கம் அப்படியே மாற்றிக்க. மாற்றிட்டு அவங்க அவங்க பேரை மனசில் நினச்சிக்கங்க. அவங்க அவங்களோட பேரை மனசில் நினச்சிக்கிட்டு அந்த பேரை கூட சகல தோஷமும் நசி மசி.
இந்த நிகழ்ச்சியை பற்றிய உங்கள் கருத்துக்களை கீழிருக்கும் தொலைபேசி எண் மற்றும் மின்னஞ்சலில் தெரிவிக்கலாம்.